ஓசூர் என் ஜி ஜி ஓ காலனி குடியிருப்பு பகுதியில் புதிய சிறுவர் பூங்கா துவங்கி வைத்த மாநகர மேயர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட என்ஜிஜிஓஎஸ் காலனி குடியிருப்பு பகுதியில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள சிறுவர் பூங்காவை மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா தொடங்கி வைத்தார். சுமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த குடியிருப்பு பகுதியை ஒட்டியுள்ள பகுதியில் அரசுக்கு சொந்தமான நிலத்தில் சிறுவர் பூங்கா அமைப்பதற்கான முயற்சிகள் அந்த குடியிருப்போர் நலசங்க வாயிலாக மேற்கொள்ளப்பட்டு வந்தனர். அதன் அடிப்படையில் மைவா பார்மா என்ற தனியாருக்கு சொந்தமான பெரு நிறுவன சமூக அக்கறை பங்களிப்பின் ஒரு பகுதியாக பூங்காவை அமைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். சுமார் 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைந்துள்ள இந்த சிறுவர் பூங்காவை புதுச்சேரியை சேர்ந்த லோட்டஸ் பவுண்டேஷன் என்ற தனியார் நிறுவனம் வடிவமைத்து வழங்கியது. இதில் பிரத்யேகமாக முதியோர் நடைப்பயணம் செய்வதற்கும் அவர்கள் ஓய்வெடுப்பதற்கும் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதே போன்று சிறுவர்கள் விளையாடுவதற்கான விளையாட்டு சாதனங்கள் அமைக்கப்பட்டு புல்வெளிகள் அமைத்துள்ளன. இந்த பூங்காவை சுற்றிலும் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு இருப்பதுடன் ஆண்கள் பெண்கள் என இருபாலருமான தனித்தனியே கழிப்பறை வசதிகளும் ஏற்படுத்தியுள்ளது. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக பசுமையை வலியுறுத்தும் விதமாக சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட சிறிய மரங்கள் வளர்க்கப்பட்டு குறுங்காடுகள் அமைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் மற்றும் மைவா பார்மா நிறுவன தலைவர் பாஸ்கர் கிருஷ்ணா, செயல் தலைவர் சிவானந்தா எக்டோ மற்றும் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் ரவி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. அதே போன்று தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக பரிசுகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, இந்த பகுதி மக்களுக்கு இது ஒரு பொற்காலம் என்றும் இந்த குடியிருப்பு பகுதி மக்களின் நலன் கருதி ஏற்படுத்தப்பட்டுள்ள இந்த பூங்காவை மிக சிறப்பாக தொடர்ந்து பராமரிப்பது பாதுகாத்து கொள்ள வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுப்பதாக தெரிவித்தார். இந்த சிறுவர் பூங்காவில் முதியோர்கள் நடைப்பயணம் செல்ல அமர்ந்து சாய்ந்து ஓய்வெடுக்க பெஞ்சுகள் உள்ளது. சிறுவர்கள் விளையாட சறுக்கு ஊஞ்சல், பல விளையாட்டு சாதனங்கள் உள்ளன. மகளிர் நடைப்பயணம் மற்றும் அமர்ந்து கலந்துரையாட புல்வெளி உள்ளது.
பயமின்றி பூங்கா உள்ளே அனைத்து இடத்திற்கும் செல்ல சுற்றிலும் மின் விளக்குகள் உள்ளது. அவசர தேவைக்கு ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் தனித்தனியாக கழிப்பறைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றும் 1000த்திற்கும் மேற்பட்ட சிறு மரங்கள், குறுங்காடுகள் போன்றவை உள்ளது. வெயில் காலங்களில் இந்த காடுகளுக்குள் அமர்ந்தால் குளிர்ச்சியாக இருக்கும் என அங்குள்ள குடியிருப்போர் நல சங்கத்தினர் தெரிவித்துள்ளார்கள். மேலும் குடியிருப்போர் சங்கத்தினர் தெரிவிக்கையில், இந்த பகுதியில் தயவு செய்து குடியிருப்போர் சங்கத்தினர் தெரிவிக்கையில், இந்த பகுதியில் குப்பைகளை பொதுவெளியில் கொட்டக்கூடாது. மாநகர குப்பை வண்டி வந்த பிறகுதான் குப்பைகளை தரம் பிரித்து முடிந்தவரை கொடுக்க வேண்டும். குடிநீர் தேவைக்கு ஏற்பவாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மின்சாரத்தை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். வெளியூர் செல்லும் போது வீட்டிற்குள் உரிய பாதுகாப்பு செய்துவிட்டு செல்லவும். குழந்தைகள் மாணவர்களை கவனமாக வளர்த்து அரசின் சலுகைகளை பெற்று எதிர்காலத்தில் தமிழகத்தின் வளர்ச்சி உறுதுணையாக இருக்க வேண்டும். மகளிருக்கு அரசு தரும் பல்வேறு சலுகைகளை தெரிந்து பெற்று பயனடைவீர். வீட்டின் முன்பு பகுதிகளில் கதவு டோர் நம்பர் எழுதி வைக்கவும் எனவும் அந்த பகுதியில் உள்ள குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர் ஜி நீலகண்டன் பிள்ளை, செயலாளர் பி செல்வம் ஆகியோர் அந்த குடியிருப்பு பகுதி மக்களுக்கு கூட்டத்தில் எடுத்துரைத்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.